ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டம்ளரோட என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விளையாட்டு ஜாமான் வந்து நான் கீழே போட போகிறேன். ஆனால் அது எல்லாத்தையும் விட்டுட்டு என் பையன் இதுதான் வந்து எடுப்பான் பாருங்களேன். நீங்களே பாருங்கள். இப்போ அங்கே உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கான். இப்போ பாருங்கள், கீழே போட்டிருக்கேன் பாருங்கள் ஆல்ரெடி. என் கணக்கு தப்பே ஆகலை. இதில் எதுவுமே வேணாமா உனக்கு? விட்டு தம்பி, இவ்வளோ போட்டிருக்கேனே, இதில் எதுவுமே பிடிக்கலையா உனக்கு? இந்த விளையாட்டு ஜாமான்லாம் பிடிக்கலையா? இதெல்லாம் பிடிக்கலையா? ஆ, ஃபோன்லாம் பிடிக்கலையா? அம்மே, இந்த ஃபோன் எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கெலாம் முதல்ல இந்த ஃபோனை வாங்கி கழுத்தில் தொங்க விட்டுக்கிட்டே தான் அலைவேன். இப்போ இருக்க பசங்களுக்கு எங்கே? ஹலோ, நான் ஒன்று எடுத்தால் தான் நீ வந்து கேட்ப. அது முடிக்க அதை தானே வச்சுருந்த. கூட அம்மாட்ட கூட, அம்மா விளையாடுறேன். ஹலோ ஹலோ, அவ்வளோ நேரம் இது அமைதியாக கீழே தான் கிடந்துச்சு, அப்போல்லாம் எடுக்க மாட்டான். இப்போ பாருங்கள், நான் வச்சுருக்கேன் நாம, அதனால இது வேணும்ன்ட்டு இப்போ வந்து எடுப்பான். இந்தாப்பா உன் ஃபோனை நீயே வச்சுக்கோ.